வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அ இன்னைக்கு மொபைல் எடுத்ததுமே கண்ணுக்கு ஒரு நிகழ்வு பட்டது தங்கங்களா. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான தினம். அது இட்லி தினம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கொண்டாடுறதா போட்டிருந்தாங்க. அதை கிண்டல் பண்ணி கூட போட்டிருந்தாங்க. என்னன்னா, அ அதாவது அது ஒரு மீம்ஸ் மாதிரி, என்னடா எது எதுக்கெல்லாமோ தினம் வச்சு கடைசியில இட்லிக்கும் தினம் வச்சுட்டீங்க, அடுத்து சட்னிக்கு தினம் வைங்க அப்படின்னு சொல்லி காமெடிக்காக போட்டிருந்தாங்க. இருந்தாலும் இந்த இட்லி அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு சில நிகழ்வுகள் மனசுக்கு வந்தது. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அ இட்லி அப்படின்னு சொல்லிட்டாலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமா இருக்கு இல்லையா? ஒரு உணவுல வந்து அது ஒரு இட்லி அப்படின்னு சொன்னா அது ஒரு வாழ்க்கையில ஒரு அங்கமான ஒரு உணவா மாறிடுச்சு. இன்னைக்கு வகை வகையான இட்லிகள்லாம் இருக்கு நிறைய. மினி இட்லி, மசால் இட்லி, என்னென்னவோ சொல்றாங்க, இனிப்பு இட்லி, அப்புறம் தானியங்கள் எல்லாம் இட்லி செஞ்சு சாப்பிட்றோம், நினைச்சா சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு இட்லி வந்து இப்போ நம்மளோட வாழ்க்கையில இருக்கு இல்லையா? யாரோட வாழ்க்கையிலையும் இந்த உணவு இல்லை தவிர்க்கிறோம் அப்படின்னு இருக்கவே இருக்காது. எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எல்லாரும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவாக கூட இந்த இட்லி இருக்கு. இந்த இட்லியை பத்தி நம்ம பேசும்போது எனக்கு தோணுன சில விஷயங்கள் என்னன்னா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பலகாரம். ஒரு பலகாரம் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு திருவிழாவை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கணும். ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், இப்படி திருவிழா வந்தா, அதாவது ஊர்ல நடக்கிற விசேஷங்கள், இந்த நேரங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுல இட்லி இருக்கும். அது ஒரு பலகாரம் மாதிரி. மூணு நேரமுமே இட்லி சாப்பிட்ட ஞாபகங்கள்லாம் இருக்கு எனக்கு. மூணு நேரமுமே விரும்பி சாப்பிடுவோம். இட்லி இருக்கா, சாப்பாடவே சாப்பிட மாட்டோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா அரிசி சாப்பாடே வந்து நமக்கு கொஞ்சம் குறைவு தான். இருந்தாலும் இட்லி அப்படிங்கும்போது ரொம்ப வந்து விரும்பி ஏற்றுக்கொள்வோம். விரும்பி வந்து அது எப்படா வரும் திருவிழா, திருவிழா அப்படின்னு சொன்னாலே இட்லி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதோட சேர்ந்து எல்லார் வீட்டு வாசல்லையும் ஒரு உரல் இருக்கும். உரல் இல்லாத வீடுகள்லாம் இருக்கு. அப்போ அவங்கெல்லாம் போய் உரல் இருக்கிற வீட்டில் மாவு ஆட்டுறதுக்காக வெயிட் பண்ணி உட்காந்துருப்பாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் ஆகும் அந்த மாவை ஆட்டி தோண்டிட்டு அடுத்தவங்க ஆட்டுறதுக்கு. எங்க வீட்டுல எல்லாம் அந்த மாதிரி தான். ஒரு திருவிழா வருது, ஒரு பொங்கல் தீபாவளி வருது அப்படின்னா அந்த இட்லி சாப்பிட்றதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எப்போ விடியும், எப்போ அம்மா இட்லி ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு இட்லி வந்து நம்மளோட வாழ்க்கையில கொஞ்சம் பின்னோக்கி சிந்திச்சு பார்த்தோம்னா தெரியும், என்னடா அம்மா இதெல்லாம் ஒரு கண்டென்டா அப்படின்னு யோசிப்பீங்க. வாழ்க்கையில அந்த மறந்து போன சில விஷயங்கள் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு அது தெரியாது. ஆனா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் யோசிச்சு பார்க்கும்போது தெரியும். அந்த இட்லி தோசை இதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா அது ஒரு மிகப்பெரிய வர மாதிரி அந்த ஆர்வம் நமக்கு அவ்வளவு இருந்திருக்கும். ஒரு ஐம்பது காசு கொடுத்து இட்லி வாங்கி சாப்பிட முடியாத அந்த ஒரு ஏக்கத்துல இருந்தவங்களுக்கு தெரியும். ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு அளவுக்கு வசதியா இருக்கிறவங்க வீட்டுல கூட திருவிழா நல்ல நாள் பொழுதுல தான் வந்து இட்லி வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரி இட்லி வந்து ஒரு மிகப்பெரிய அங்கம் நம்ம மனிதர்களுக்கு எல்லாமே இல்லையா?
அந்த வகையில் இன்னொன்று கூட பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊட்டுறதுக்காக கடையில் போய் இட்லி வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அது அது வந்து ஒரு அனுபவம். என்னோட சித்தி பொண்ணுக்கெல்லாம் வந்து போய் இட்லி வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு கொடுக்க மாட்டாங்களா, அது பலகாரம் பாப்பாவுக்கு தான் கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் தோணும். நமக்கு வந்து அந்த இட்லி வாங்கி சாப்பிடணுன்ற ஆர்வம் தோணும். அதே போல் இன்னொன்றுலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழல், உடல்ல உடம்புக்கு யாருக்கோ அம்மாவுக்கு முடியல, அந்த நேரம் வீட்டில் சாப்பாடு வைக்கல அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு இட்லி வாங்கிட்டு வந்தால் குடும்பத்தில் எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி சில ஞாபகங்கள் எனக்கு இன்னைக்கு வந்தது. இன்னைக்கு இல் உலக இட்லி தினம் அப்படின்னு மீம்ஸில் போட்டு கிண்டல் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அது கிண்டலாக இருக்கலாம். ஆனால் ஏன்னா ரொம்பவும் நான் அடிக்கடி சொல்கிறது போல் ரொம்ப அரிய வகையாக கிடைக்கிறது மேலே இருக்கக்கூடிய அக்கறை ரொம்ப எளிமையாக கிடைக்கிறது மேலே இருக்காது. நான் சின்ன வயசில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அரி அரிது இந்த இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா. அவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, அதான் சொல்கிறேன்ல, இப்போ வந்து கிடைக்காது அப்படின்னு ஒன்றுமே இல்லை. உணவு வகையில் எல்லாமே நினைச்சா உடனே ஆர்டர் பண்ணியோ இல்லை உடனே கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். காலம் மாறிடுச்சு இப்போது. ஆனால் அப்போ வந்து அப்படி இல்லை. அது வந்து பொக்கிஷம் மாதிரி ஒரு கிடைக்காத ஒரு அரிய வரை யானைப்பழம் மாதிரி அந்த இட்லியை நினச்சி சாப்பிட்ட ஒரு ஞாபகம் இருந்தது. அதனால தான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கு இந்த இட்லியோட ஞாபகங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.